ஆண்டவர் இயேசுவண்டை வருவாய் தருணமிது அழைக்கிறாரே. ஆண்டவர் இயேசுவண்டை மனமெல்லாம் வீணாக வருத்தத்தோடு கழிப்பதினால் ஆக வருத்தத்தோடு கழிப்பதினால் கூடுவிட்டு ஆவி போனான் கூட உண்டு வருவதில்லை வருவாய் தருணமிது அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை கட்டின வீடோ உன் பொருளோ கூட உண்டோ வருவதில்லை. கூடவிட்டு ஆவி போனான் கூட உண்டு வருவதில்லை. வருவாய் தருணமிது அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் என்று சொல்ல என்ன? அநேகர்கள் கணவர்களை குறித்து ஒரு பாரம், அநேகருக்கு பிள்ளைகளை குறித்து ஒரு பாரம், அநேகருக்கு மனைவியை குறித்து ஒரு பாரம். என் வாழ்க்கையில எப்போது ஒரு விடியல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள், என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் எப்போ மாறும் என்று காத்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள், என் வாழ்க்கையிலே சாபம் எப்போது மாறும் என்று காத்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுக்குள் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வருமானால் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆனால் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் ஒரு பைசா கூட வீட்டில் இல்லை, அது பேர் தரித்திரம். ஆக சம்பாதித்தது வீட்டில் இல்லை, அல்லது சம்பாதித்தது எல்லாம் டாக்டர்களுக்கு போகுது. வியாதியின் கொடுமையில தாங்க முடியல, பிசாசின் பிடியில தாங்க முடியல, யார் இந்த வியாதியை குணமாக்குவார்கள் என்று சொல்லி அங்கலாய்த்து துக்கித்த நாட்கள் உண்டு. இந்த பரிசுத்த வேதாகமத்துல ஒரு காரியம் உண்டு. பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ தன்னுடைய உதிர போக்கினாலே தன்னுடைய ஆஸ்திகளை இழந்து போனால், பலத்தை இழந்து போனால், சமாதானத்தை இழந்து போனால், தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்று ஒன்னே இல்லாமல் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இயேசு ஒரு நாள் அந்த பக்கத்தில் வருகிறதை கண்டு அவள் பின்னாடியே தொடர்ந்து வந்தான். இயேசுடைய வஸ்திரத்தை ஓரமாய் தொட்டால் அவனுடைய உதிரப்போக்கு நின்று போனது. பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடாய் இருந்த ஆஸ்திகளை அழித்து போட்ட, செல்வங்களை செலவழித்த, ஒரு சமாதானத்தை இழந்த, சந்தோஷத்தை இழந்த அந்த சகோதரி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டவுடனே இயேசுவுக்குள் இருந்த வல்லமை அவளை தொட்டது. அவள் சொஸ்தமாக்கப்பட்டாள், விடுதலையாக்கப்பட்டாள், அவள் மீட்கப்பட்டாள். இப்ப அவ வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், என்னவென்று தெரியாதபடி அவன் வாழ்க்கையில துள்ளி குதிக்கிறார். இயேசு தமக்குள் இருந்த வல்லமை புறப்பட்டதை.